அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல் பக்ரா சூரா தொடர்ச்சியை ஓதிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வசனம் இருநூற்றி நாற்பத்தி நாலு. விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுடைய பாதையில் போரிடுங்கள். நிச்சயமாக அல்லாஹு செவியுறுகிறவன் நன்கறிகிறவன் என்பதையும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். வசனம் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து. கஷ்டத்தில் இருப்பவர்களுக்காக அழகிய கடனை அல்லாஹுக்காக கடன் கொடுப்பவர் யார்? அப்போது அதை அவருக்கு அநேக மடங்குகளாக அவன் இரட்டிப்பாக்கி தருவான். கடன் வாங்குனீங்கன்னா அது அழகிய முறையில் கொடுக்கணும். திட்டிக்கிட்டோம், கோச்சிக்கிட்டோம், இதே தொல்லை பண்ணுறீங்களே, காசை கொடுத்துட்டு மறுபடியும் கேட்குறீங்களே அப்படிலாம் சொல்லக்கூடாது. யார் ஒருவர் அழகிய முறையில் கடனை வாங்கி திருப்பி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த பரக்கத்தை விட அல்லாஹ் இரு மடங்கு பரக்கத்தை அல்லாஹ் கொடுக்குறான். அந்த கடனை திருப்பி அழகிய முறையில் செலுத்துபவர்களுக்கு, அழகிய முறையில் திருப்பி காசை கொடுக்குறவங்களுக்கு இரண்டு மடங்கு கூலி தரான், பரக்கத்தும் கொடுக்குறான்ல. அதை சொல்கிறான், இரட்டிப்பாக்கி தருவான். அல்லாஹ் பொருளாதாரத்தை சிலருக்கு சுருக்குகிறான், சிலருக்கு அவன் விரிவாக்குகிறான். அன்றியும் அவனின் பக்கமே நீங்கள் மீட்கப்படுவீர்கள். வசனம் இருநூத்தி நாற்பத்தி ஆறு. நபியே, மூசாவுக்கு பின் இஸ்ராயேலின் மக்களில் இருந்த தலைவர்கள் பால் நீர் பார்க்கவில்லையா? அவர்கள் தங்கள் நபியிடம், எங்களுக்கு தலைமையை தலைமை வகிக்க ஓர் அரசனை அனுப்பி அனுப்பி வையும், அல்லாஹுடைய பாதையில் நாங்கள் போரிடுகிறோம் என்று கூறிய பொழுது அவர், போரிடுவது உங்கள் மீது விதிக்கப்பட்டு விட்டால் நீங்கள் போரிடலாமே இருந்து போரிடா போரிடாமலே போரிடாமலே இருந்து விடலாம் அல்லவா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், எங்கள் வீடுகளையும் எங்கள் மக்களையும் விட்டு திட்டமாக நாங்கள் வெளியேற்றப்பட்டிருக்க அல்லாஹுடைய பாதையில் நாங்கள் போரிடாமல் இருக்க எங்களுக்கென்ன என்று கூறினார்கள். பின்னர் அவர்கள் மீது போரிடுவது கடமையாக்கப்பட்ட போது அவர்களின் சிலரை தவிர மற்றவர்கள் புறமுதுகிட்டு திருப்பி விட்டனர் புறமுதுகிட்டு திரும்பிவிட்டனர். இன்னும் அநியாயக்காரர்களை அல்லாஹு நன்கறிந்தவன். வசனம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. மேலும் அவர்களுடைய நபி அவர்களிடம், நிச்சயமாக அல்லாஹ் தாலூத்தை உங்களுக்காக அரசனாக அனுப்பி இருக்கின்றான் என்று கூறினார்.
அதற்கவர்கள், நாங்களே அவரைவிட அரசாட்சி புரிய மிகத் தகுதியுடையவர் தகுதியுடையவர்களாக இருக்க எங்கள் மீது அவருக்கு எவ்வாறு அரசுரிமை ஏற்படும்? அரசு புரிய தேவையான செல்வ வளத்தையும் அவர் கொடுக்கப்படவுமில்லை என்று கூறினார்கள். அதற்கு, நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது அரசாட்சி புரிய அவரை தேர்ந்தெடுக்கின்றான் தேர்ந்தெடுக்கின்றான். யுத்த கல்வியிலும் தேகத்திலும் உங்களை விட அவருக்கு விசாலத்தை அதிகப்படுத்தியும் இருக்கின்றான். மேலும் அல்லாஹு தான் நாடியவருக்கு தன்னுடைய ஆட்சியை அளிப்பான். மேலும் அல்லாஹு அதிக விசாலமானவன், நன்கறிகிறவன் என்று அவர்களுடைய நபியாகிய அவர் கூறினார். வசனம் இருநூத்தி நாற்பத்தி எட்டு. இன்னும் அவர்களுடைய நபி அவர்களிடம், நிச்சயமாக அவருடைய அரசுரிமைக்கு அடையாளமாவது ஒரு பேழை உங்களிடம் வழங்குவதாகும். பேழை உங்களிடம் வருவதாகும். அதில் உங்கள் இறைவனிடமிருந்து ஓர் அமைதியும் மூசாவின் சந்ததியினரும் ஹாரூன் உடைய சந்ததியினரும் விட்டு சென்றதில் மீதமுள்ளதும் இருக்கும். அதை மலக்குகள் சுமந்து வருவர். நீங்கள் விசுவாசிகளாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அதில் ஓர் அத்தாட்சி இருக்கின்றது என்று கூறினார். வசனம் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது. பின்னர் தாலூத் படைகளுடன் புறப்பட்ட போது அவர் தன் படையின படையினரிடம், நிச்சயமாக வழியில் அல்லாஹ் ஓர் ஆற்றை கொண்டு உங்களை சோதிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆகவே வழியில் அல்லாஹ் ஓர் ஆற்றை கொண்டு உங்களை சோதிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆகவே உங்களில் எவர் அதிலிருந்து குடிக்கின்றாரோ அவர் என்னை சார்ந்தவரல்லர். இன்னும் அதிலிருந்து தன் கரத்தினால் ஒரு சிரங்கை நீரை அள்ளிய அள்ளியவரை தவிர எவர் அதை விட அதிகமாக சுவை சுவைக்கவில்லையோ நிச்சயமாக அவர் என்னை சார்ந்தவர் என கூறினார் என கூறினார். ஆனால் அவர்களில் சொற்பமானவர்களைத் தவிர மற்றவர்கள் அதிலிருந்து அதிகமாக பருகிவிட்டனர். பின்னர் அவரும் அவருடன் இருந்த விசுவாசிகளும் அதனை கடந்த பொழுது, இன்று ஜாலூத்துடனும் அவனுடைய படைகளுடனும் போரிட எங்களுக்கு எங்களுக்கு சக்தி இல்லை என்று அதிகமாக நீர் பருகினோர் கூறிவிட்டனர். அதிகமாக தண்ணி குடித்தவங்க எங்களுக்கு சக்தி இல்லைன்னு சொல்லி கூறிட்டாங்க.
கூறிவிட்டனர். அவர்களில் நிச்சயமாக தாங்கள் அல்லாஹுவை சந்திக்கக்கூடியவர்கள் என உறுதி கொண்டிருந்தார்களே, அத்தகையவர்கள் மற்றவர்களிடம் எத்தகைய எத்தனையோ சிறு கூட்டத்தினர் பெருங்கூட்டத்தினரை அல்லாஹ்வின் அனுமதி கொண்டு வென்றிருக்கிறார்கள். மேலும் அல்லாஹு பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான் என்று கூறினார்கள். வசனம் இருநூத்தி ஐம்பது. மேலும் அவர்கள் ஜாலூத்தையும் அவனுடைய படைகளையும் எதிர்க்க நேருக்கு நேர் முன்னேறி வெளிப்பட்ட பொழுது, எங்கள் இறைவனே, நீ எங்கள் மீது பொறுமையை பொழிவாயாக, மேலும் எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. அன்றியும் நிராகரித்து கொண்டிருக்கிற இக்கூட்டத்தினர் மீது நாங்கள் வெற்றி பெற எங்களுக்கு நீ உதவியும் புரிவாயாக என்று பிரார்த்தனை செய்து கூறினார்கள். வசனம் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று. அதனால் அவர்கள் அல்லாஹ்வின் அனுமதி கொண்டு அவர்களை தோல்வியுற செய்தனர். ஜாலூத்தை தாவூத் கொன்றுவிட்டார். பின்னர் அவருக்கு அல்லாஹு அரசுரிமையையும் போர்க்கவசம் செய்து செய்வது போன்ற ஞானத்தையும் அளித்து தான் நாடியவற்றை அவருக்கு கற்பித்தும் கொடுத்தான். இன்னும் மனிதர்களில் சிலரை அவர்களில் சிலரை கொண்டு அல்லாஹு தடுக்காவிட்டால் இப்பூமி சீர்கெட்டுவிடும். ஆயினும் அல்லாஹு அகிலத்தார் மீது மிக கிருபையுடையவன். நாசக்கார கூட்டமாகவே இருந்தால் அந்த உலகம் இன்னும் மோசமாக போயிடும். அதனால் நல்லவர்களும் தீயவர்களும் கலந்து இருக்கிறது இந்த உலகத்தில். நல்லவர்கள் இருக்கிறதுனால தான் தீமை அதிகமாக நடக்காமல் இருக்குது. அதை சொல்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் அனைத்தும் அறிந்தவன். அதனால தான் இந்த மாதிரி ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கான். வசனம் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இவை அல்லாஹ்வுடைய வசனங்கள். நாம் இவற்றை நபியே உம் மீது உண்மையாக ஓதி காண்பிக்கிறோம். மேலும் நிச்சயமாக நீர் தமது தூதர்களில் ஒருவராக இருக்கின்றீர். வசனம் இருநூத்தி ஐம்பத்தி மூணு. அத்தூதுவர்கள் அவர்களில் சிலரை சிலரை விட நாம் மேன்மையாக்கி இருக்கின்றோம். அவர்களில் அல்லாஹு பேசியவ பேசி வரும் பேசியவரும் இருக்கின்றான் பேசியவரும் இருக்கிறான். அவர்களில் சிலரை பதவிகளில் அவன் உயர்த்தியும் இருக்கின்றான். மேலும் மரியமுடைய குமாரர் ஈசாவுக்கு நாம் தெளிவான அத்தாட்சிகளை கொடுத்து ரூஹுல் குதுஸ் என்னும் பரிசுத்த ஆவியை கொண்டும் அவரை நாம் பலப்படுத்தினோம். இன்னும் அல்லாஹு நாடியிருந்தால் அவர்களுக்கு பின் பின்னருள்ளவர்கள் பின்னருள்ளவர்கள் தங்களிடம் தெளிவான அத்தாட்சிகள் வந்த பின்னரும் சண்டையிட்டு கொண்டிருந்திருக்க மாட்டார்கள். ஆயினும் அவர்களோ தங்களுக்குள் வேறுபாடு கொண்டனர். ஆகவே அவர்களில் விசுவாசம் கொண்டவரும் உள்ளனர், அவர்களில் நிராகரித்து விட்டவரும் உள்ளனர். மேலும் அல்லாஹ் நாடினால் அவர்கள் சண்டையிட்டு கொண்டிரு கொண்டிருந்திருக்க மாட்டார்கள் சண்டையிட்டு கொண்டிருக்க மாட்டார்கள். எனினும் அல்லாஹு தான் நாடியதை செய்கிறான். வசனம் இருநூத்தி ஐம்பத்தி நாலு. விசுவாசம் கொண்டோரே, எந்த விதமான பேரமும் நட்பும் பரிந்துரையும் இல்லாத நாள் வரும் முன் உங்களுக்கு நாம் அருளியவற்றிலிருந்து செலவு செய்யுங்கள். இன்னும் நிராகரிக்கக்கூடியவர்கள் அவர்கள்தாம் அநியாயக்காரர்கள். வசனம் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து. அல்லாஹ் எத்தகையவன் என்றால் அவனைத் தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு நாயன் இல்லை. அவன் ஜீவனுள்ளவன், என்றென்றும் நிலைத்திருப்பவன். அவனை சிறு துயிலும் உறக்கமும் பிடிக்காது. சிறு துயிலும் சிறு துயிலும்னா தூக்கம் இல்லை, உறக்கம் எதுவும் பிடிக்காதுன்னு சொல்கிறான். வானத்தில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவனுடைய அனுமதியின்றி அவனிடத்தில் பரிந்து பேசுபவர் யார்? அவர்களுக்கு முன்னால் இருப்பவற்றையும் பின்னால் இருப்பவற்றையும் அவன் நன்கறி நன்கறிவான். அவன் நாடியவற்றை அவனுக்கு தெரிவித்தவற்றிலிருந்து யாதொன்றையும் முற்றிலும் மற்றெவரும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அவனுடைய குர்சியு வானங்களிலும் பூமியிலும் விலாசமாக விசாலமாக பரவி இருக்கின்றது. விசாலமான பெரிய பெருசா விசாலமாக பரவி இருக்கின்றது. அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமத்தை உண்டாக்காது. மேலும் அவன் மிக்க உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். வசனம் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு. சத்தியம் சத்தியம் இஸ்லாம் மார்க்கத்தில் எத்தகைய நிர்பந்தமும் இல்லை. ஏனெனில் வழிகேட்டிலிருந்து நேர்வழி திட்டமாக தெளிவாகிவிட்டது. ஆகவே எவர் தாகூத்தை சைத்தானை நிராகரித்துவிட்டு அல்லாஹுவை விசுவாசிக்கிறாரோ அவர் திட்டமாக அருந்து அருந்து போகாத பலமான கயிற்றை பற்றி பிடித்து கொண்டார். மேலும் அல்லாஹு செவியேற்கிறவன், நன்கறிகிறவன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா இந்த வசனத்தை முடிக்கிறேன். இன்ஷா அடுத்த வீடியோவில் இதன் தொடர்ச்சியை போடுறேன். நல்லா கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். அதிகமாக திக்கினேன், தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. நான் தெளிவாக தான் ஓதுறேன், ஒரு சில வார்த்தை தான் எனக்கு தடுமாறுது. அல்லாவுக்காக மனம் பொருத்தி கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.